ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அறிவியலுக்கே சவால் விடும் வகையில் இன்று வரை எந்த விஞ்ஞானத்தாலும் விளக்க முடியாத பல மர்மங்கள் சூழ்ந்த பூரி ஜெகநாதர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கிருஷ்ணரின் இதயம் இந்த கோவிலில் இன்றும் இருப்பதாக சொல்கிறாங்க. பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறை சுமார் நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு நாளை திறக்கப்பட உள்ளது. பல்வேறு சர்ச்சைகளும் அமானுஷ்யங்களும் நிறைந்த எட்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த அறையில் என்ன இருக்கின்றது என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகரித்துள்ளது. ஒடிசாவை ஆண்ட ஆனந்தவர்மன் சோழ மன்னனால் பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பூரி ஜெகநாதர் கோயில் பல்வேறு அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்தது. அனைத்து கோவில்களிலுமே சாமி சிலைகள் கற்களால் செதுக்கப்பட்டு பூஜிக்கப்படுகின்றது. ஆனால் இங்குள்ள ஜெகநாதர், சுபத்திரை, பலராமன் சிலைகள் மரத்தால் செய்யப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழைய சிலைகள் மண்ணில் புதைக்கப்பட்டு புதிய மர சிலைகள் நிறுவப்படுகிறது. ஒடிசாவை ஆண்ட பல்வேறு மன்னர்களும் காணிக்கையாக வழங்கிய ஆபரணங்களும் படையெடுப்புகளின் போது பிற நாடுகளிலிருந்து கைப்பற்றப்பட்ட விலை மதிப்பு மிக்க பொருட்களும் இந்த கோவில் பொக்கிஷ அறையில் வைத்து காலங்காலமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் இரண்டு அறைகள் உள்ளது. பகரா பண்டார் என்பது வெளியறை. திருவிழாக்களின் போது பயன்படுத்தப்படும் ஆபரணங்கள் இந்த அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பிடார் பண்டார் என்பது உள்ளறை. இந்த அறையில்தான் பழங்கால பொக்கிஷங்கள் உள்ளது. இந்த பொக்கிஷ அறையை நாகங்களும் அமானுஷ்ய சக்தியும் பாதுகாப்பதாக சொல்றாங்க. இந்த அறை கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு திறக்கப்பட்டு அதில் உள்ள பொக்கிஷங்கள் எழுபது நாட்கள் கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. மரப்பெட்டிகளில் நூற்றி எண்பது வகையான பொக்கிஷங்கள் இருந்ததாகவும் அவற்றில் சுமார் நூற்றி ஐம்பது கிலோ தங்க நகைகளும் இருநூத்தி ஐம்பது கிலோ வெள்ளி பொருட்கள் இருந்ததாகவும் பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் விலைமதிப்பு மிக்க வைரங்களும் மாணிக்கங்களும் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஒடிசாவை ஆண்ட பண்டைய அரசர்களின் கிரீடங்களும் சிம்மாசனங்களும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு தொல்லியல் துறை அதிகாரிகள் பொக்கிஷ அறையை பழுது பார்ப்பதற்காக சென்றிருக்காங்க. அப்போது விசித்திரமான சத்தம் கேட்டதால் பாதியிலேயே விட்டுட்டு வெளியேறிட்டாங்க. மீண்டும் மூடி கிடந்த பொக்கிஷ அறையை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திறக்க ஒடிசா அரசு உத்தரவிட்டது. பெரிய எதிர்பார்ப்போடு போன அதிகாரிகளுக்கு பொக்கிஷ அறையை திறக்க உரிய சாவி இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பினர். சுமார் நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நாளை இந்த பொக்கிஷ அறை திறக்கப்பட உள்ளது. சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த பொக்கிஷ அறை இந்த முறை எந்த தடங்கள் வந்தாலும் திறக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கோவில் சிலைகள் ஏன் புதுப்பிக்கப்படுது, இந்த கோயிலை பற்றின நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் நம்ம சேனலில் ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறை நாளை திறக்கப்படுமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.